அந்தி கிறிஸ்து, கள்ள தீர்க்கதரிசி, சாத்தான் என்கிற வலுசர்ப்பம் ஆகிய பாம்பு, இப்படியான மூன்று பெயர்களில் திருத்துவமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். வேதாகமத்தில் இந்த சாத்தான் என்பவன் ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் வருகிறான். வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரத்தோடு அவன் முடிந்து போகிறான். பாதி வழியில் வந்துவிட்டு பாதி வழியிலேயே மறைந்து போகிற இந்த சாத்தானை இரண்டு கட்டங்களாக தேவன் அழிக்கிறார். அவனை அக்கினி கடலிலே தள்ளுகிறார். இந்த சாத்தானை அழிப்பதற்காக இரண்டு பெரிய மகா யுத்தங்கள் கடைசி நாட்களில் நடக்கவிருப்பதை நாம் அறிவோம். அந்தி கிறிஸ்து மற்றும் கள்ள தீர்க்கதரிசிக்கு எதிராக மெசியா அர்மகதான் என்னும் இடத்தில் செய்யக்கூடிய ஒரு யுத்தமும், 1000 வருட அரசாட்சி முடிந்து சாத்தான் என்னென்று சொல்லப்படக்கூடிய வலுசர்ப்பமாகிய பாம்பிற்கு எதிராக கோகு மாகோகு என்கிற